வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரணம் சரணம். கந்தர் அலங்காரம் காப்புச் செய்யுள். அடல் அருணை திரு கோபுரத்தை அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டு கொண்டேன். வருவார் தலையில் தடபட என படுகுட்டுடன் சர்க்கரை முக்கிய கை கடதட கும்ப களிற்று கிளைய களிற்றினையே. அதாவது தன்னை நினைத்த மாத்திரத்திலேயே பக்தர்களுக்கு முக்தியை தந்தருளும் மகா வல்லமை பொருந்தி அருளிய செம்மலையாம் திருவண்ணாமலையில் அமைந்துள்ள அண்ணாமலையார் திருக்கோயிலின் அழகிய கோபுரத்தின் வாயிலுக்கு தெற்கு பக்கத்தில் வீற்றிருப்பவரும் தன்னை வழிபடுவதற்கு வருபவர்கள் தடபட என்ற ஒலியோடு தங்களுடைய தலையில் போட்டுக்கொள்ளும் குட்டுடன் அவர்கள் படைக்கும் சர்க்கரை முதலிய அனைத்து நெய்வேத்திய பொருட்களையும் தம் துதிக்கையால் ஏற்றுக்கொள்பவரும் இச்சை கிரியை ஞானம் என்ற மும்மதங்களையும் விலாசமான கும்பத்தலங்களையும் கொண்டிருப்பவருமான வேளமுகத்தானான திருவிநாயகப் பெருமானையும் அந்த கோபுரத்தின் வடக்கு பக்கத்தில் சென்றால் அங்கே கோயில் கொண்டிருக்கும் அந்த பெருமானின் இளையோனும் ஞான வேளமுமான திருமுருகப் பெருமானையும் அடியேன் கண்டு தரிசித்ததை நினைவில் நிறுத்தி பணிந்து திருவருளின் துணை கொண்டு அடியேன் இந்த பணுவலை ஓதத் துவங்குகிறேன் அப்படின்னு சொல்றார். அதாவது நீங்க திருவண்ணாமலையில் இருக்கும் அண்ணாமலையுடைய திருக்கோயிலில் வல்லாள கோபுரத்தின் தென்புறத்துல விநாயகரும் வடபுறத்துல முருகப்பெருமானும் எழுந்துள்ளிருக்காங்க. இன்னைக்கும் பார்க்கலாம். அது இல்லாம கோபுர வாயில தெற்கு புற சுவற்றில் வடக்கு நோக்கி விநாயகர் பெருமானுடைய திருவுருவம் இருக்குது. இவரையே இந்த பாடல் குறிக்கிறது. திருக்கோயிலையும் அவ்வாறே எழுதி வச்சிருக்காங்க. நேரடியாக பார்த்தா இந்த பாடல் எம்பெருமான் முருகவேளையே தான் துதிக்கிறது. ஆயினும் யானை முகத்துக்கு தம்பி, தெய்வ யானைக்கு தலைவன், யானை உரித்த பரமனுக்கு புதல்வன், ஞான வேடமாகிய முருகப்பெருமானையும் வேளமுக கடவுளையும் ஒரு சேர வணங்கி இந்த பணுவலை அருணகிரி பெருமான் பாட துவங்குறார் அப்படின்னு பொருள் கொள்றதுதான் சால சிறப்பு. அதன் பொருட்டே விநாயகர் பெருமானை பற்றிய குறிப்பு இந்த பாடலில் வருது. இந்த பாடல் வரும் மொக்கிய அப்படிங்கிற பதம் அன்பர்கள் படைக்கும் உணவுப் பொருள்களை விநாயகர் பெருமான் களிப்போடு தன்னுடைய துதிக்கையால் அள்ளி அள்ளி விழுங்குகிறவர் அப்படின்னு பொருளை கொண்டு வரும். இந்த முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த மூத்த களிறு அந்த திருக்கோயிலின் தெற்கு பக்கத்துல கருணையாகிற மதம் பொழிய விட்டு கொண்டு விட்டிருக்கிறது. வடபக்கத்துல இந்த களிற்றின் இளைய களிராகிய முருகன் உட்கார்ந்துருக்கான். இந்த முருகப்பெருமானை நான் கண்டுகொண்டேன்னு முதல் பாட்டில் அருணகிரி பெருமான் சொல்றார். விநாயகரை நேர்முகமாக சொல்லாமல் முருகனோடு சார்த்து சொன்னாலும் இந்த பாட்டில் விநாயகருடைய பெருமையை சிறப்பாக நிற்கிறது. ஆகையால் தனியே விநாயகருக்கு காப்புச் செய்யுள் இல்லாவிட்டாலும் இந்த செய்யுளே காப்பை போல அமைந்திருக்கிறது. அப்படிதான் நம்ம வைத்துக் கொள்ளணும். அப்படிதான் இந்த நூலுக்கான அனுகிரகம் அமையப்பெற்றிருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும்.
அதான் இந்த பாடல். அதாவது வீரம் செறிந்த திருவண்ணாமலையில் உள்ள கோயிலில் வீற்றிருக்கும் திருமகள் விலாசம் உள்ள கோபுரத்துக்கு உள்வாசலுக்கு வடபக்கத்தில் சென்று வருபவருடைய தலையில் தடபட என்று விடுகின்ற குட்டை ஏற்றுக்கொள்வதோடு சர்க்கரை உண்ட கைகளோடு வீற்றிருக்கும் மதம் பிறக்கும் சுவடுகளை உடைய மத்தகத்தை பெற்ற யானையாகிய விநாயகருக்கு இளைய யானை போன்ற முருகனை தரிசித்துக் கொண்டேன் அப்படின்னு சொல்றார். அடல்னா வீரம், திருநா திருமகள் விலாசம், அந்த வாயில உள்வாய், அருகுனா பக்கம், தடபடங்கிறது தடபட, அதாவது தடபட அப்படி என என்றது தடபடன் தடபெடன என்று ஆயிடுச்சு. தொகுத்தல் விகாரமா. குட்டுடன்னா குட்டை பெறுவதோடு, முக்கியனா உண்ட, கடம்னா மதம், தடம்னா மதம் பிறக்கும் இடம், கும்பம்னா யானையின் மத்தகம், சென்று களிற்றை கண்டு கொண்டேன் அப்படின்னு கூட்டணும். கூட்டினா அந்த பொருள் வந்துடும். இதுதான் இந்த காப்புச் செய்யுள். இதை எல்லாம் வல்ல பழனியாண்ட திருவிட சமர்ப்பிப்போம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சமம். முருகாஜன்.